மருத்துவ குணம் அதிகம் உள்ள சுண்டைக்காயை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சுண்டைக்காய் வத்தல் எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to garden and health. வழக்கமாக நம்ம சுண்டைக்காய் வத்தல் வச்சு வத்த குழம்பு செய்வோம். ஆனால் இந்த சுண்டைக்காய் வத்தலை நீங்கள் சாதத்தில் கலந்தும் சாப்பிட்டுக்கலாம், சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காய் வத்தல் செய்கிறதுக்காக நான் நம்ம கார்டன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்திருக்கேன். நல்ல முத்தி இருக்க சுண்டைக்காய் இருந்தால் அதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, அதையுமே நம்ம இந்த வத்தலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சுண்டைக்காயோட காம்பெல்லாம் பிரிச்சுட்டு சுண்டைக்காயை வந்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சுண்டைக்காய் வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். சுண்டைக்காய் வந்து கத்தினாலையும் கீறி விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு உரல் மூலமாக கொஞ்சமாக தட்டியும் வச்சுக்கலாம். நான் வந்து தட்டி தான் அவ்வளோ சுண்டைக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லா சுண்டைக்காயும் இதே மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் அரை கிளாஸ் அளவுக்கு கெட்டியான மோர் எடுத்து வச்சுருக்கேன். வத்தலுக்கு மோர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதனால் அரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருக்கேன். நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்துருக்கிறதுனால ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தட்டி வச்சுருக்க சுண்டைக்காயை இந்த மோரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைம் வந்து நீங்கள் உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துக்குங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மோர் அல்லது தண்ணி சேர்த்து உப்பு அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நீர் மோர்லாம் கலக்குறீங்கன்னா அதில் எந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துப்பீங்களோ அந்த அளவுக்கு இதில் சேர்த்துக்கிட்டால் போதுங்க. இப்போ ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே மோரில் வந்து இந்த சுண்டைக்காய் நல்லா ஊறி வரட்டும். மறுநாள் காலையில் மோர்லேருந்து சுண்டைக்காய் மட்டும் தனியாக வடிகட்டி ஒரு தட்டில் வச்சு வெயிலில் நல்லா காய வச்சுருங்க. சாயந்தரமாக வெயிலில் நல்லா காய வச்ச சுண்டைக்காயை திருப்பியும் இந்த மோரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். சுண்டைக்காய் வந்து நல்லா வெயிலில் நல்லா காஞ்சி இருக்கிறதுனால நம்ம மோரில் சேர்த்த உடனே இந்த சுண்டைக்காய் வந்து மோரை வந்து நல்லா உறிஞ்சிக்கும். திரும்பவும் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சுக்கணும். இதே மாதிரி ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் வந்து நம்ம சுண்டைக்காயை வந்து மோரில் ஊற வச்சு நல்லா காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். மூணு நாள் வரைக்கும் இதே மாதிரி நீங்கள் மோரில் ஊற வச்சு காய வச்சா போதும். மூணு நாளைக்கு அப்புறம் மோர் கரைசல் மீதம் இருந்துச்சுன்னா வேறு ஏதாவது ஒரு வத்தல் போட பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா இந்த மோர் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி செடிகளுக்கு விட்டுருங்க. மூணு நாள் சுண்டைக்காய் வந்து மோரில் ஊற வச்சது போக தனியாக சுண்டைக்காய் இன்னும் ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா காஞ்ச சுண்டைக்காய்னா இந்த மாதிரி சல சலன்னு சத்தம் வரணுங்க. இப்போ நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து வறுத்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நல்லா பொடி பண்ணிவிட்டு சாதத்தில் கலந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி கலந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால என்னென்ன மருத்துவ பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். குடல் புழுக்களை அழிக்கக்கூடிய தன்மை இந்த சுண்டைக்காய்க்கு உண்டு. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை குறைக்கிற தன்மையும் இந்த சுண்டைக்காய்க்கு உண்டு. அதனால சர்க்கரை நோய் உள்ளவங்க அடிக்கடி இந்த சுண்டைக்காய் உணவில் சேர்த்துக்குங்க.
இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகை உள்ளவங்களும் இந்த சுண்டைக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இவ்வளோ மருத்துவ குணங்களை உள்ளடக்கி இந்த சுண்டைக்காய் வந்து அதிகமாக கிடச்சதுன்னா வாங்கி இந்த மாதிரி வத்தல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சுண்டைக்காய் எல்லா நேரமும் கடையில் கிடைக்காதுங்க. அந்த மாதிரி நேரங்களில் இந்த சுண்டைக்காய் வத்தல் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயன் தரும். நீங்களும் சுண்டைக்காயை வச்சு இதே முறையில் வத்தல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
ம் இருக்கு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.